அன்பார்ந்த தோழர்களே, வணக்கம். ஆளுநர் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இந்த காணொளி இடப்படுகிறது. தமிழக மக்கள் முன்னணியின் ஒருங்கிணைப்பில் ஆளுநர் பதவி ஒழிப்பு முழக்க போராட்டம் சென்னையில் சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு நடைபெற இருக்கிறது. இந்த போராட்டம் தமிழக வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு போராட்டமாக நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். என் பெயர் தங்க குமரவேல். தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கம் தமிழக மக்கள் முன்னணியின் ஒரு உறுப்பு இயக்கமாகும். அந்த வகையில் ஆளுநர் பதவி இந்த நாட்டுக்கு தேவையில்லை என்கின்ற அந்த முழக்கத்தை முன்வைத்து தான் இந்த காணொளி இடப்படுகிறது. இதை அனைவரும் கட்டாயம் இந்த காணொளிகளை நீங்கள் பார்க்க வேண்டும், பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு என்று கேட்ட கேட்டு ஆளுநர் பதவி குறித்து தமிழ்நாட்டின் நிலைப்பாட்டை பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏற்கனவே நிலைப்படுத்தியிருக்கிறார்கள். ஆங்கிலேயோர்கள் தங்கள் ஆட்சி நலனுக்காக, தங்களின் சுரண்டலின் நலனுக்காக ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கியதே இந்த ஆளுநர் பதவியாகும். அதற்கு பின்னால் சுதந்திரம் சுதந்திரம் கிடைக்கப்பட்ட நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி இந்த ஆளுநர் பதவியை வைத்துக் கொள்வதா வேண்டாமா, எப்படி நீ நியமனம் செய்வது என்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது ஆளுநர் பதவி என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனால் நேரு அவர்கள் அதை நிராகரித்து விட்டார்கள். அதன் பின்பு அவர் குடியரசுத் தலைவர் கொண்டு ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்று முடிவெடுத்து விட்டார். அதன் அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த ஆளுநர் நியமனம் என்பது நியமனம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த காலங்களில் இந்த பதவிக்கு பெரும்பாலும் மாநில அரசுகளுடன் ஒத்துப்போகக்கூடிய நபர்கள் தான் தேர்வு செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு நிலை அப்படியாக இல்லை. டெல்லியில் ஆட்சி மாறும்போது ஆளுநர்கள் நியமனம் மத்திய அரசு விருப்பப்படி செல் செய்யப்படுகிறது. மத்திய அரசுக்கு இணக்கமானவர்களையும் மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்காத ஆளுங்கட்சியினரையும் எந்தவித சட்ட வரம்புகளையும் பின்பற்றாமல் ஆளுநர்கள் நியமிக்கப்படும் போக்கு என்பது பெரும்பாலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாறு நியமிக்கப்படும் ஆளுநர்களால் பல மாநிலங்களுடைய சுயாட்சி உரிமைகளுக்கு எதிராக ஆளுநர்கள் செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் தான் தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக உள்ள ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றும் சட்ட முன் வடிவுகளை முன்வடிவுகளை பரிசீலிப்பதில் காலம் தாழ்த்தி மாநில சட்டமன்றம் காலம் தாழ்த்தி அரசுக்கு எதிராக செயல்படுகிறார். ஏனெனில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்றைக்கு ஆளக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய கொள்கையில் பெரும்பாலும் தந்தை பெரியாரினுடைய திராவிடர் கழகத்தினுடைய சமூக சீர்திருத்தத்திற்குரிய முற்போக்கு கொள்கைகளாகும். இதற்கு மாறாக மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் என்னும் இந்துத்துவ வலதுசாரி மதவாத அமைப்பின் பிற்போக்கு கொள்கைகளை பின்பற்றுகிறது. ஆளுநர் ரவி முற்போக்கு திராவிட கொள்கைகளுக்கு எதிரான பிற்போக்கு சனாதன கொள்கையை கொண்டவர். எனவே ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் மோதல் நீடிக்கிறது. மேலும் ஆளுநருக்காக செய்யப்படும் செலவுகள் என்பது மக்களின் வரிப்பணம் வீணாகிறது. எனவே ஆளுநர் பதவி முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நமது நிலைப்பாடாகும். நியமன பதவியில் இருக்கும் ஒரு தனிநபர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது சட்டப்பிரிவை கொண்டு கலைக்கச் சொல்லி மத்திய அரசுக்கு பரிந்துரைப்பது மக்களாட்சிக்கு விரோதமானது. எனவே ஆளுநர் பதவி முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதே நமது நிலைப்பாடாகும். அதற்கு பதிலாக மாநில அரசுகள் சரியில்லை என்றாலும், மக்கள் பிரதிநிதிகள் தங்கள் கடமையை செய்யவில்லை என்றாலும் அவர்களை திரும்ப பெறும் அதிகாரம் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களாட்சி முழுமை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே ஆளுநர் பதவி என்பது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் மாநிலங்களுடைய சுயாட்சி உரிமைகள் பாதுகாக்கப்படும், மக்கள் நலனுக்காக கொண்டு வரப்படுகின்ற திட்டங்களை செயல்படுத்த முடியும். ஆகவே எதிர்வரும் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கின்ற காலை பத்து மணி நடைபெற இருக்கின்ற இந்த ஆளுநர் பதவி ஒழிப்பு முழக்க போராட்டத்திற்கு தமிழக மக்கள் முன்னணி தமிழக மக்களை அன்புடன் அழைக்கிறது. அனைவரும் குடும்பத்தோடு வருகை தந்து இந்த ஆளுநர் பதவியை விரட்டியடிக்கின்ற போராட்டத்தில் தங்களுடைய கடமையை ஆற்றுமாறு தமிழக மக்கள் முன்னணியின் சார்பிலும், தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தின் சார்பிலும், தோழமை இயக்கத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.